நான் உங்கள் சிவா பேசுகிறேன். Welcome to Aditya channel. சனி வக்ர நிவர்த்தி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி. ராசி மண்டலத்தில் மூன்றாவது ராசியும் மகாவிஷ்ணுவின் அம்சமும் உபராசியுமானதும் தெரிந்தது, தெரியாதது, அறிந்தது, அறியாதது என அனைத்தும் அறியும் ஆற்றலும் செயல்பாடுகளில் ஸ்திரத்தன்மையும் ஒருங்கிணைந்து செய்வதும் எந்த ஒரு செயல்கள் செய்து வந்தாலும் அதில் ஆதாயம் கிட்டிடும் விதமாய் விளங்கக்கூடிய அன்பர்களாய தாங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆள பலன் எவ்விதம் என காண்போம். கடந்த வருடம் தாங்கள் அனுபவித்து வந்த பல்வேறு விதமான அனைத்து வகை துன்பங்கள், இடர்பாடுகள், அளவு கடந்த செலவுகள், கடன் சுமைகள், மன உளைச்சல்கள் இவைகள் யாவும் சந்திரனை பீடித்த ராகுபோல், அதாவது கிரகண தோஷ காலம்போல் விலகி இனி சுபிக்ஷம் ஒளி கிட்டும் ஆண்டாக இருப்பதை அனுபவத்தில் உணர்ந்து கொள்வீர்கள். கடமை தவறாது தான் எடுத்துக்கொண்ட செயல்களை தனது உயிர் நாடியாக பாவித்து செயல் வடிவம் கொடுத்து சிறக்க செய்து தத்ரூப சிற்ப கலைஞரை போல் அனைவரது கவனத்தையும் தன்னகத்தே கவரும் விதமாய் காணப்படுவீர்கள். உங்களுக்கு மாற்றோர் எதிரிகள் இல்லை. உங்களின் அவசர முடிவு ஒரு நொடி முன்கோபம்தான். உங்களது அயராது உழைப்பு, உழைப்பு மூலம் உயர்வு, தன்னம்பிக்கை இவைதான் உங்களின் பலமாகும். கீதையில் உள்ள வாசகம் போல் எது பலமோ அதே பலவீனம் என்பதும் உங்களதுக்கு ஏற்புடையது. குடும்ப நிர்வாகம், பண்பு, பாசப்பிணைப்பு, அறிவு, ஆற்றல், திறமை, சற்றே பிடிவாதம், சிக்கனம், விடாமுயற்சியில் எல்லாவற்றிலும் மேன்மை, புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு, சொல்வாக்குடன் திகழ்வீர்கள். தனவரவு பல்வேறு விதத்திலும் தாராளமயமாக இருப்பினும் சேமிக்க இயலாது. அதே சமயம் கடன் சுமைகளை சிறுக சிறுக கட்டுப்படுத்தி விடுவீர்கள். சிறு கடனை கூட அளவுக்கு அதிகமாக கடன் சுமை என கருத்தில் கொண்டு அங்கலாய்த்து வருவீர்கள். உங்களின் உங்களின் ரகசியங்களை நம்பிக்கைக்கு உரியவர்கள், உண்மையானவர்களிடம் மட்டுமே பகிர்ந்து மன அமைதி சாந்தி கொள்வீர்கள். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். நீங்கள் அவ்விதமே. உங்களின் உண்மையாக உழைப்பு வீண் ஆவாதையும் குடும்பத்தில் உள்ளவர்களில் அறிந்து கொள்ளவில்லையே என வேதனை, தனிமையில் மனசஞ்சல போராட்டம் ஒரு முடிவுகள் கிட்டும் வரை அதே சிந்தனை செயல்பாடுகளுடன் விளங்குகின்றீர்கள். தைரியம், பேச்சு வல்லமை, சாதுரியம், சமயோஜிதம், துணிச்சல் இவை யாவும் உடல், இரத்தம், நரம்பு, உறுப்புகள் போல் உங்களுடனே பிறந்தவைகளாக இருக்கும். நிர்வாகத்திலும் மாறாது. சகோதர தத்துவம், உற்றார் உறவினர்கள் உங்களின் வளர்ச்சியை கண்டு சகித்து கொள்ளாமல் பாதகமான செயல்பாடுகளையும் செய்து உங்களின் அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பார்கள் என்றுதான் ஏற்றுக்கொள்ளக்கூடும். தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி அயராது உழைத்து புகழ், கௌரவம், அந்தஸ்து உயர்த்து கொள்வீர்கள். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க புதுப்பிக்க ஏற்ற வருடம் இது.
கடன் சுமைகள் சிறுக சிறுக குறையும். சிக்கனம் கையாண்டு வருவீர்கள். பிள்ளைகளிடம் கண்டிப்பு, பாசம் இரண்டையும் இரு கண்களாக பாவித்து வருவீர்கள். அவர்களின் தேவைகளை அறிந்து நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டியதை மட்டுமே செய்து தந்து அன்பை பெறுவீர்கள். கண்ணும் கருத்துமாய் அவர்களின் செயல்களை செயல்பாடுகளை கூர்ந்து கவனித்து வருவதையும் அன்றாட பணிகளில் ஒன்றாக செய்து வருவீர்கள். உடன் இருப்பவர்கள், உறவினர்கள், நெருங்கிய சொந்த பந்தம் உங்களின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாமல் திரைமறைவு குதர்க்கங்களையும் பாதகங்களையும் கையாண்டு வந்தாலும் இறுதியில் அவர்களின் எண்ண அபிலாஷைகள் பொய்த்து போகும். உங்களின் திடமான உறுதியான நிலைப்பாடுடன் கூடிய சிந்தனை செயல்களே உங்களின் ஜெயத்திற்கு காரணம். கணவன் மனைவி உறவு கண்ணிமை போல் பேணிகாத்து நல்லிணக்கத்தோடு காணப்படுவீர்கள். தனவரவு பல வழிகளில் தாராளமயமாயினும் தேவைகள் சுப செலவுகள் ஏற்படுவதால் இருப்பு வைக்க இல்லாமல் போகும். பிப்ரவரி மாதத்தில் எதிலும் எப்போதும் எவ்விதத்திலும் எந்த இடத்திலும் உணர்ச்சி மிகுதியாய் முன்கோபத்துடன் விளங்குவதை விட்டுவிடல் வேண்டும். பல்வேறு விதத்திலும் பல வகையிலும் சோதனை, வேதனை, தன் பற்றாக்குறை, சில சமயத்தில் மன உளைச்சல், கணப்பொழுதும் சிந்தனை செயல் தடுமாற்றம், செயல் தேக்கம் உண்டாகக்கூடும். கடிகார முள் போல் சுழன்று கொண்டே இருப்பீர்கள். சமயோஜித ஆற்றல் திறன் இருப்பினும் அலட்சியம், இயலாமை இவைகளால் செயல் தடுமாற்றம் நிகழும். மார்ச் மாதத்தில் வார்த்தைகளில் பணிவு, கனிவு கையாளப்பட வேண்டும். பல வழிகளில் பொருளாதார தட்டுப்பாடு ஏற்படும். மூத்த உடன்பிறப்புகளிடம் மனஸ்தாபம் உண்டாகும். சுப விரயங்கள் கூடுதலாகும். தொழிலில் பல வழிமுறைகளை கையாண்டு அன்றாட பணியை சிறக்கச் செய்வீர்கள். வியாபாரத்தில் சிறு சுணக்கம் தென்படும். உங்களின் திறமையில் நிலைமையை சமாளிப்பீர்கள். மேல் அதிகாரிகளால் உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை, சலிப்பு பொறுப்புகள் உண்டாகக்கூடும். கணவன் மனைவியிடையே ஊடல் காரணமாக சுய கௌரவ பிரச்சனைகள் அதிகரிக்கும். சற்றே நிதானம், அடக்கம், அமைதி இவைகளை கையாளுவதே உகந்தது. ஏப்ரல் மாதத்தில் உங்களின் கடின உழைப்பு, விடாமுயற்சி, சமயோஜிதமாக செயல்பட்டு தன் நிலையை தக்க வைத்து கொள்ளும் தனித்திறமையை தக்க வைத்து கொள்ளும் தனித்திறன் இவைகள் மூலம் அன்றாட பணிகளை செவ்வனே சிறக்க செய்து வருவீர்கள். அதே சமயம் மனதில் ஆழ்ந்த சிந்தனை, எதிர்கால வாழ்க்கை பயன் ஆகிய சிந்தனை சாயல் ஓடிக்கொண்டே இருக்கும். நம் நிழல் போல் பொருளாதாரம் தேவைக்கு ஏற்பட கிட்டிட கடின உழைப்பு மேற்கொண்டு வருவீர்கள். கையில வந்தது பையில போடல, காசு போன இடம் தெரியல என்ற ஏற்ற நிலைதான். எதிலும் ஒருவித படபடப்பு, முன்கோபம், அலட்சிய போக்கு, உடல் உபாதைகள் கூடும். கூடுதல் சுமைகள் போன்ற செயல்பாடுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை சற்றே ஒதுக்கி வைப்பது சிறந்தது. மே மாதத்தில் கடந்த கால நினைவுகள் மற்றும் அனுபவங்கள், இடர்பாடுகள், பொருளாதார பெரும் சுமைகள் இம்மாதம் முதல் அகன்று சுபிக்ஷம், சுகமும் சுப செயல்பாடுகளும் சுப நிகழ்வுகளும் நடந்தேறும். ஜீவனம் தொழில் பாவத்தில் நீடித்து வந்த பாபர் விலகுவதால் தொழிலில் உத்தியோகம், வியாபாரம் முன்னேற்ற பாதையை அடையும்.
தொழிலில் போட்டிகள், வியாபாரத்தில் சில புதிய நுணுக்கமான அணுகுமுறையை கையாள்வது நன்மை. செய்வதை செவ்வனே சிறக்க செய்து வருவீர்கள். என் கடன் பணி செய்வது என்பதை செயலில் காட்டி வருவீர்கள். கணவன் மனைவி உறவு நல்லிணக்கம் உண்டாகும். விட்டு கொடுத்தார் கெட்டுப்போவதில்லை என்ற தாரக மந்திரத்தை நன்கு பயன்படுத்துவர்களும் தங்களே. எதையும் எங்கேயும் எவ்விதத்திலும் உங்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள தவறவிட மாட்டீர்கள். கூடுதல் பணி சுமை, அலைச்சல் உண்டாகும். ஜூன் மாதம் சற்றே கூடுதல் கவனம், அக்கறையுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய தருணம் இது. வார்த்தைகளில் பணிவு கடைபிடிக்க தவறாதீர்கள். தாய்வழி மற்றும் உறவினர்களிடம் முன்னெச்சரிக்கையுடன் பேசி பழகுவது சிறப்பு. லக்ஷ்மி ஸ்தானத்தை தனகாரகன் பார்வையிடுவதால் தனவரவு பல வழிகளில் தாராளமயமாயினும் கையில வந்தது பையில போடல, காசு போன இடம் தெரியல என்ற நிலைதான். புதிய முயற்சிகளை சற்றே ஒதுக்கி வைப்பது சிறப்பு சேர்க்கும் படி இருக்கும். அமைதி, அடக்கம், பணிவு மூலமே செயற்கரிய செய்து உயர்வீர்கள். ஜூலை மாதத்தில் சதா சர்வகாலமும் ஏதோ ஒருவித சிந்தனையும் முன்னேற்றத்திற்கான வழி தேடல்களும் கடமை மாறாத பணிகளையும் செய்து புகழ் பெறுவீர்கள். இடாதருக்கு இட்டு காட்டு என செய்து காட்டு என செய்து காட்டுவீர்கள். வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவு உண்டாகும். அதிவேகத்தை தவிர்ப்பதே நலம். பல கூடுதல் பொறுப்புடன் கூடிய சுமை உண்டாகுமே. மெருகு ஏற்ற ஏற்றதான் தங்கள் தரம் கூடும் என்பது போல் உங்களது பணி சுமை, குடும்ப சுமை, பொறுப்பு உங்களை மிகச்சிறந்த சாதனையாளராக வெளிப்படுத்தும். உடலில் கொழுப்பு சத்து அதிகரிக்கும். செரிமான கோளாறு உண்டாகி சீராகும். தனவரவு திருப்தி தரும். ஆகஸ்ட் மாதத்தில் ராசியில் ராசிநாதன் ஆட்சி பெற்றும் தனகாரகன் களத்திரக்காரகன் இணைந்தும் வாக்குஸ்தானத்தில் ஆத்மகாரகன் நின்றும் மிக உன்னதமான மேன்மை தரக்கூடிய நற்பண்புகளும் நற்பலன்களும் தொட்டது துலங்கும் என்ற உன்னதமான பலனை அடைய வழிவகையாக அமைந்த மாதம் இது. சுறுசுறுப்பு, விவேகம், வேகம், படபடப்பு, முன்கூட்டியே திட்டமிடுதல், தேவைகள் முக்கியமானவற்றை மட்டுமே செயலில் புகுத்துதல், சிக்கனம் கடைபிடித்தல், வீண் விரயங்களை தவிர்த்தல் போன்ற செயல்களை கடைபிடித்து புகழ், கௌரவம், அந்தஸ்தை பெறுவீர்கள். சிறுக சிறுக கட்டுப்பாடுகள் கடன் சுமையையும் வரும். உத்தியோகத்தில் கடமை தவறாது செயல்பாடு மூலம் சொல்வாக்கு, செல்வாக்கு, கௌரவம் பெறுவீர்கள். உடல் உபாதைகள் தோன்றி விளங்கும். செப்டம்பர் மாதத்தில் தைரிய வீரிய பேச்சு, வல்லமை, சாதுரியம் தரக்கூடிய பாவத்தில் ராசிநாதனுடன் பிதுர்காரகன் இணைந்து பலன்களை அளிப்பதாலும் ஜென்மத்தில் இயற்கை சுவரும் அறிவுக்கு அதிபதியும் நின்று உங்களது அனைத்து வகை செயல்களையும் ஏற்றம் தரும் வண்ணமும் போற்றத்தக்க வகையிலும் சிறக்க செய்ய உறுதுணையாக விளங்குகின்றார்கள். தனவரவு உண்டு. தொழில் வியாபாரம் விருத்தியடையும். உத்தியோகம் சிறக்கும். போற்றத்தக்க வகையிலும் சிறக்க செய்ய உறுதுணையாக விளங்குகின்றார்கள். தனவரவு உண்டு. தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். அக்டோபர் மாதத்தில் சூரியன், புதன், செவ்வாய் கிரகங்கள் சாதகமாய் உலாவுவதால் தைரியம், கனிவான சாதுரியமான அணுகுமுறைகளை கடைபிடித்து சுயகாரியத்தை கனக்கச்சிதமாய் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேன்மை தரும் விதமாய் வாழ்க்கை அமையும். மனைவி மதிமந்திரியாக விளங்குவதில் வியப்பேதும் இல்லை. தர்ம சிந்தனை, ஆன்மீக பயணம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் உறுதுணையாக நிலைப்பாடுகள் உருவாகும். எதையும் எப்போதும் திட்டமிட்டே செயல்படுத்துவதில் காலச் சிறந்தவர்கள். உங்களை கணித மேதை என்றே கூறலாம். மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து, கௌரவம் சிறந்தோங்கும் விதமாய் செயல்படுவீர்கள். சில சந்தர்ப்பங்களில் தனிமையில் மன உளைச்சல் கொள்வீர்கள். உணர்ச்சி வயப்படுவீர்கள். கோப வயப்படுதலை சற்றே அடக்கத்துடன் செயல்பாட்டில் காட்டும் திறமையைப் போல் கோபத்திலும் நிதானத்தை கடைபிடித்து உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவீர்கள். நவம்பர் மாதத்தில் தனகாரகன் தனபாவத்தில் அதிகாரம் பெற்று நிற்பதால் சுப செலவுகள், சுப விரயங்கள், நன்மதிப்பு, நன்னடத்தை, நற்குணப்போக்கு போன்ற ஒப்பற்ற செயல்கள் செய்து தன்னிலை உயர்த்தி கொள்வதோடு அல்லாமல் குடும்ப புகழ் கௌரவத்தை முத்து சிற்பி போல பேணி காத்து வருவீர்கள். மனதில் ஏதோ ஒரு சந்தேக சாயல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிர்வாகத் திறமை உயரும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சுணக்கமின்றி கண்ணும் கருத்துமாய் செய்து ஜெயம் அடைவீர்கள். தொழில் நிதானமாக மறைமுக முன்னேற்றம் ஏற்படும். சில அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் பணிந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். டிசம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு ராசிநாதனான புதன் பஞ்சமஸ்தானத்தில் உலாவுவதால் அறிவு, ஆற்றல், திறமை, செயல் மேன்மையோடு விளங்குவீர்கள். சத்ரு பாவத்தில் சத்ருகாரகன் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களை சுற்றி பகையாளிகள், பங்காளிகளால் மறைமுகமாக இடர்பாடுகள் தருபவர்களிடமிருந்து ஜெம் காண்பதுடன் அவர்களிடம் சுய சுரூபத்தை மற்றவர்கள் அறியும் விதமாய் செயல்பட்டு காரிய பலிதம் அடைவீர்கள். தனவரவு திருப்தி அளி. உங்களது கடுமையான உழைப்பு, உண்மையான நேர்மையான ஒழுக்க செயல்பாடுகளால் தனித்தன்மையோடு உயர்ந்து வருவீர்கள். எதையும் வெளிப்படையாக உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும் என்று ஆர்வ மிகுதியாக செயல்படுவீர்கள். அவற்றில் வெற்றியும் பெறுவீர்கள். எதை எங்கு எவ்விதம் எவ்வாறு செயல்பட்டால் எல்லா காலங்களிலும் இடர்பாடுகள் இன்றி வாழ்க்கை தரத்தை சுய கௌரவத்தோடு வளர்ந்து கொள்ள வேண்டும் என்று மிக துல்லியமாக கணக்கீடு செய்தே அவற்றை செயல்களில் காட்டி வருவதால் உங்களின் வளர்ச்சி நீங்கள் அறியா. பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடந்தவை, நடப்பவை, நடக்க இருப்பவை யாவும் சௌக்கியமாகவே அமைந்து பலன் காண்பீர்கள். உங்களுக்கு சனி பகவான் கர்ம சனியாக வருகிறார். எழுபத்தெட்டு பர்சன்ட் உங்களுக்கு அவர் நன்மையே செய்கிறார். பரிகாரம்: தினமும் குலதெய்வ பிரார்த்தனை, ஞாயிறு தோறும் சூரிய நாராயணனுக்கு காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் அசல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ that நாங்கள் போடுற அனைத்து வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.